ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to J P JayaPoo Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸு அல்லது எப்பயாவது ஸ்நாக்ஸ் பிள்ளைங்க கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிணைஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கோதுமை மாவுலேயும் செய்யலாம் அல்லது மைதா மாவுலேயும் செய்யலாம். நான் வந்து கோதுமை மாவு எடுத்து செஞ்சுக்கிறேன். இது கோதுமை மாவுனா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. மைதா மாவுலேயும் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ட்ரை ஆக விடாமல் சும்மா ஒரு டைமை நல்லா பிணைஞ்சு வச்சுட்டு நான் வேறு பவுலில் மாற்றி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் நம்ம உள்ளே ஸ்டஃபிங் பண்ணுற வரைக்கும் அது கொஞ்ச நேரம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஜீரகம் போட்டுட்டு ஜீரகம் பொரிஞ்சோனையுமே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து விருப்பப்பட்ட காய்கறிகள் நம்ம என்ன வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து இது மட்டும் சேர்த்திருக்கிறேன். நம்ம வீட்டில் என்னென்ன காய்கறிகள் இருக்குதோ அதெல்லாம் நம்ம சேர்த்தி பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. கூடவே நம்ம இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான உப்பு சேர்த்திட்டு வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வதக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமாக மெ மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், க கொஞ்சம் த கரம் மசாலா, இந்த நாலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கேரட் சேர்த்திட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேரட்டை வந்து கட் பண்ணியும் சேர்த்திக்கலாம், இந்த மாதிரி துருவியும் சேர்த்திக்கலாம். ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டை நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை கட் பண்ணி வச்சதை அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஸ்டஃபிங் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம பிணைஞ்சி வச்ச மாவு எடுத்து பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அதை எடுத்து நீளமாக நம்ம உருட்டிட்டு தேவையான அளவு நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம விருப்பமான வடிவில் நம்ம உருட்டி எடுத்துகிட்டு ஸ்டஃபிங் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து மூணு வடிவத்தில் செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ரவுண்டு ஷேப்லேயும் அப்புறம் மோ இது மோல்டில் வச்சும் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்கொயராகவும் செஞ்சுருக்கிறேன். மூணையுமே செஞ்சு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு உருட்டிட்டு அதில் தேவையான அளவு ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கலாம்.
நல்லா மாவு போட்டு ஒட்டாத அளவுக்கு நல்லா எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சப்பாத்தி உருட்டுறது போல் நல்லா உருட்டி நான் வந்து ஃபஸ்ட்டுக்கு வந்து சப்பாத்திக்கு இப்போ தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரவுண்டு ஷேப்புக்காக அதுக்கு எடுத்து வச்சுட்டு தேய்ச்சிட்டு நடுவில் கொஞ்சம் ஸ்டஃபிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு மடக்கு, இந்த சைடு ஒரு மடக்கு, சைடில் எல்லாம் மடக்கி விட்டுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டாவே நல்லா ஒட்டிக்கிச்சு. அதுக்கு வந்து தனியாக பேஸ்ட்டு அப்படியெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. அப்படி செய்யணும்னா செஞ்சு வேணால் ஒட்டிக்கலாம். நான் வந்து தனியாக தண்ணி வச்சு எல்லாம் பண்ணலை, கையிலே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டும்போது நல்லாவே ஒட்டிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டிங்கன்னா ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே நான் போடுற வீடியோக்கெல்லாம் லைக் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் ரெண்டு எண்ணமும், மோல்டில் வச்சு ரெண்டு எண்ணமும், ரவுண்டு ஷேப்பில் வச்சு ரெண்டு எண்ணமும் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்பயும் ஒரே மாதிரி சப்பாத்தியில் வச்சு ஸ்டஃபிங் பண்ணி கொடுக்காட்டி என்ன, நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக ஷேப்பில் செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களும் என்னென்னு கேட்பாங்க, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு பார்ப்பாங்க. இன்னொரு நாள் செஞ்சு கொடு அப்படின்னு கூட சொல்லி கேட்பாங்க. அதனால் நான் வந்து இந்த மாதிரி மூணு வடிவத்தில் செஞ்சு எடுத்து கொடுத்து பிள்ளைங்களை விரும்பி சாப்பிட்டாங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வடிவில் செஞ்சு வைக்கும்போதே பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்துச்சு. செஞ்சு முடிச்சுட்டு நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபேனில் எண்ணெய் ஊற்றி நான் வந்து பொரித்து எடுக்கலான்னு பார்த்தேன். சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெயை எடுத்துகிட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி மட்டும்தான் எடுத்தேன். இதை பொரிக்கவும் செய்யலாம் அல்லது நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து எல்லாமே ஒன்றா போடலான்னு எண்ணெய் ஊற்றினேன். சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாகவே எ எடுத்து டிஃப்ரெண்ட் காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெயை எடுத்துட்டேன். அப்புறம் வந்து நான் சாலோ ஃப்ரை தான் பண்ணினேன். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. இதுக்கு வந்து நான் வந்து தயிர் வெங்காயம் போட்டு செஞ்சு கொடுத்தேன். கொஞ்சம் தக்காளி சட்னியும் செஞ்சு கொடுக்கும்போது சூப்பர் காம்பினேஷனாக இருந்துச்சு. எப்போ எப்போவுமே சப்பாத்தி மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வடிவில் செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களை விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting. நன்றி, வணக்கம்.